ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி பத்தாம் திருமொழி பதினோராவது பாசுரம். அதாவது பெருமாள் திருமொழியோட கடைசி பாசுரம் இது. பாசுரம் எப்படி இருக்குது? தில்லை நகர் திருச்சித்திரக்கூடந்தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதந்தன் மகனாய் தோன்றிற்று அது முதலா தன்னுலகம் புக்கது ஈரா கொல்லியலும் படைத்தானை கொற்றவொள்வாள் கோழியர்கோன் குடைக்குலசேகரன் சொற்செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்தகழ் நாரணன் அடிக்கீழ் நண்ணுவாரே. தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் திரள் விள திரள் விளங்கு மாருதியோடு திரள் விளங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய்த் தோன்றிற்று அது முதலா தன்னுலகம் புக்கது ஈரா கொல்லியலும் படைத்தானை கொற்றவள்வாள் கோழியர்கோன் குடை குலசேகரன் சொற்செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்தகழ் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுவாரே. தில்லை நகர திரு தில்லை நகர் திருச்சித்திரக்கூடந்தன்னுள், அந்த திருச்சித்திரக்கூட திவ்ய தேசத்தில் எழுந்தருளி இருக்கிற திரள் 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 விளங்கு மாருதியோடு பல பராக்கிரமம் விளங்க பெற்ற அனுமானுடனே அமர்ந்தான் தன்னை நித்தியவாசம் செய்கின்ற அந்த பெருமானை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்றிற்று அது முதல் ஆ தன்னுலம் புக்கது ஈரா. ராமாயணத்தை பற்றி சொல்கிறார். எப்படி அழிவில்லாத புகழை உடைய எல்லையில் சீர் தத்துவ தயர தசரத சக்கரவர்த்தியின் குமாரனாக பிறந்தது முதலாக பரமபதம் புக்கு புக்கது என்னிடம் தன்னுலகம் தன்னுடைய ஊரான தன்னுடைய இடமான பரமபதம் புக்கு புக்கது இறுதியாக. ஸ்ரீமத் ராமாயணத்தை முழுவதுமாக சொல்லிற்று. ஒரு சம்க்ஷேப ராமாயணமாக சொன்னார், ஒரு குறுக்கின ராமாயணமாக சொன்னார் இல்லையா? அதைத்தான் சொல்கிறேன். ஈரா கொல்லியலும் கொல்லியலும் படைத்தானை கொற்ற ஒள்வாள் கோழியர்கோன் குடைக்குல சேகரன் சொற்செய்த கொல்லியலும் படைத்தானை, கொல்வதையே இயல்பாக உண்ட அந்த சேனையை உடையவர் அவர். கொற்ற ஒள்வாள் வெற்றியை தருகின்ற பிரகாசமான வாளையும் உடையவர் அவர். கோழியர்கோன் உறையூரில் இருப்பவர்களுக்கெல்லாம் தலைவர் அவர். குடை குலசேகரன் கொற்ற சங் கொற்றக்கொடி, வெண்கொற்ற கொடின்னு சொன்னாலே வெற்றியை தருகின்ற தர்மம் வழியில் நடக்கின்ற கொடி அது. வெண்கொற்ற கொடியை உடைய குலசேகரன் சொற்செய்த குலசேகர ஆழ்வாரால் அருளி செய்யப்பட்ட நல் இயலின் தமிழ் மாலை, சிறந்த இயற்றமிழினாலே செய்யப்பட்ட இயற்றமிழ் இலக்கணம் யாப்பிலக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லியலின் தமிழ் மாலை அவ்வாறாக இயற்றப்பட்ட தமிழ் மாலை பத்தும் இந்த பத்து பாசுரங்களையும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுவாரே. பரமபதத்தில் விளங்குகின்ற எல்லா நலனுடன் இருக்கின்ற நமக்கும் பல எல்லா நலன்களையும் தரக்கூடிய நாராயணனுடைய திருவடி கீழே போய் சேருவார்கள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார், பதிகத்தை முடிக்கிறார். நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நண்ணுவாரே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய்த் தோன்றிற்று முதலா தன்னுலகம் பூக்கது ஈரா கொல்லியலும் படைத்தானை கொற்றவொள்வாள் கோழியர்கோன் குடை குலசேகரன் சொற்செய்த நல்லியலின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நண்ணுவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.